Hello my dear செல்லக்குட்டீஸ், welcome back to our channel Keerthu Kaathuvaakula. இன்றைக்கி நம்ம ரசம் வைக்கிறதுக்காக 2 தக்காளி கொஞ்சம் புளியை வந்துட்டு சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கோங்க. அது போக நம்ம வந்து சீரகமும் பூண்டும் வந்துட்டு தட்டி எடுத்து தனியாக வச்சுக்கணுங்க. நம்ம எதுக்காக சுடு தண்ணியில் போடுறோம் அப்படின்னா அது புளிஞ்ச சாறு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால தான் அதை பண்ணுறோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 5, கருவேப்பிலை, வரமிளகாய் ஒரு 3, தட்டி வச்சிருக்கிற சீரகம், பூண்டு, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து ரெடியாக வச்சுக்கலாங்க. ரசம் வைக்கிறது அப்படின்றது ஈஸியான விஷயமா இருந்தாலும் எல்லாத்துக்கும் டேஸ்டியாக வராது. அதனால் நம்ம வந்து பார்த்து தான் வைக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குண்டா வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு வந்து எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து ரசத்துக்கு ரொம்ப அதிகமாக தேவையில்லை, அதனால் நீங்கள் வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ரசம் வந்து எந்த மாதிரிலாம் வைப்பீங்க? நாங்கள் வந்துட்டு தக்காளி ரசம், அதுக்கப்புறமா புளி ரசம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மிளகு ரசம்லாம் வைப்போம். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா வந்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. வெங்காயம் ரொம்பலாம் வந்துட்டு இது கலந்து வரணும்னு இல்லை, லைட்டாக வந்து கரண்டியில் கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக வந்து வரமிளகாய் வந்து நான் எங்கள் வீட்டில் காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கிறேன். நீங்களும் வந்துட்டு எவ்வளோ காரம் நீங்கள் ஆட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து கருவேப்பிலை வந்து நான் வந்து 2 கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்துச்சு, அதை ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இருத்த தண்ணிங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாம்பார்ன்றதுனால அதில் இருத்த தண்ணி வந்து கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் இன்கேஸ் அன்றைக்கி சாம்பார் வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதில் இருத்த தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து நம்ம தக்காளியும் புளியும் இருக்கும் இல்லைங்களா, அது ரெண்டையுமே வந்துட்டு நல்லா கையிலேயே இந்த மாதிரி மசிச்சோனால, ஏன்னா சுடு தண்ணியில் தான் போட்டிருக்கோம், அதனால வந்து ஈஸியாக மசிச்சு வந்துடும். ஸோ இந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு சாறை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு சிலர் வந்துட்டு புளியை வந்து தனியாக வந்து சாறு மட்டும் சேர்த்திப்பாங்க, தக்காளி அப்படியே மசிச்சு உள்ளே போட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா தக்காளியை வந்துட்டு மிக்சியில் தக்காளி, அதுக்கப்புறமா கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையும் தனியாக அடித்து அதையும் சேர்த்திப்பாங்க. ஸோ அது வந்து ஒவ்வொருத்தரோட ஸ்டைலு. ஸோ நாங்கள் எப்பயும் இப்படி தான் வைப்போம். ஒரு சில டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் ட்ரை பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூண்டும் சீரகமும் நம்ம தட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஏன்னா சீரகம் அந்த பூண்டு வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும் இல்லைங்களா, அதனால ஒரு 2-3 டைம் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து கடைசியாக வந்துட்டு பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா இதில் நம்ம புளியெல்லாம் சேர்த்துறதுனால வந்து ஜீரணமாகும் அப்படின்றதுக்காக சேர்த்துறோம். கடைசியாக வந்துட்டு சாம்பார் தூள் வந்து லைட்டாக ஆட் பண்ணுறேன். இது வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆப்ஷனல் தான், ஆட் பண்ணுறதுனா பண்ணலாம், இல்லைன்னா தேவையில்லை.
சீரக அதாவது ரசப்பொடிலாம் வந்து நீங்கள் வந்து சேர்த்தணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் எதுவுமே சேர்த்தலைனாலே இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். எப்பயுமே ரசம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கொதி வந்தோடனேயுமே கொத்தமல்லி தலையை போட்டுட்டு ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் வந்து அதோட ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். அதே இந்த கொத்தமல்லி தலையும் வந்துட்டு அப்படியே ஸ்மெல் வந்து செம்மையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata bye.